வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பத்மாவின் முகத்திரையை கிழிக்கிறாங்க நம்ம மணி. பத்மா வந்து நம்ம ரகுராமையும் ஜானகி அம்மாவையும் நம்ப வைக்கணும். தன்னோட நிலத்தை வந்து 2 மடங்கு லாபத்துக்கு வந்து கேட்க நேரம் ஏன் அண்ணன் வந்து கொடுக்க மாட்டாங்க, இதனால நம்ம லாபம் தான் வந்து தரமாக வந்து போகுது, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நம்ம லாபம் வந்து சம்பாதிக்கணும், நம்மளுக்கு அண்ணன் வந்து பங்கை பிரித்து தர்றாங்க, அப்போ நம்ம பங்கு வந்து குறையும், அதனால் இதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் ஒரு குடுகுடுப்பக்காரனுக்கிட்ட வந்து செட் பண்ணி நைட்டோடி நைட்டாக வந்து நீ வந்து குலுக்கி வந்து சொல்லிடு குடுகுடுப்பைய, இந்த பாருங்க ஒரு மகராசி வந்து வந்து இந்த இடத்த நீங்கள் விற்க போகிற இடத்த 2 மடங்கு லாபம் தந்து வாங்கன்னு சொல்ல நேரம் எதுக்கு வந்து நீங்கள் வேண்டான்னு சொல்லுறீங்க, அங்கேயே கொடுத்துருங்க, ஆனால் நீங்கள் எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுக்கணும்னு சொல்லுது நல்ல விஷயம், ஆனால் நல்ல லாபம் கிடைக்க நேரம் நீங்கள் கொடுக்கறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு வந்து குடுகுடுப்பக்காரனாக வந்து சொல்ல வைக்கிறாங்கங்க. அதில் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க நம்ம ரகுராம். இதெல்லாம் பத்மாவோட திட்டம் அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம பத்மாவின் முகத்திரையை கிழிச்சு தொங்க போடுறாங்க நம்ம மணி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டுனாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து எப்படியோ வந்து இந்த இடத்த வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரிக்கு வந்து கொடுக்க போகிறது இல்லை, அதனால நிறைய கழிவு வரும், அங்கே அதெல்லாம் போடுறதுக்கு வந்து இடம் இல்லை, அப்போ எங்கள் மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, அதனால இங்கே கொடுக்கக்கூடாது, லாபம் தந்தாலும் தராட்டாலும் இங்கே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம பார்வதியை நைஸாக பிடிச்சி அதில் உள்ள கெமிக்கல் ஃபேக்ட்ரியை வந்து வைக்க போகிறவங்க வந்து ரூபாயை கொடுக்குறாங்க. இதுனா இந்த ரூபாய் ஒரு நெக்லஸை வாங்கி கொடுக்குறாங்க. இதை இது உங்களுக்கு தான், உங்கள் மாமாவோட மனசை மாற்றணும், அதுக்காக தான், சரி நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு உத்தரவாதமும் கொடுக்குறாங்க நம்ம பத்மா பார்வதி. அதோட பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஜானகி அம்மாவை பார்த்து, இந்த பாருங்கக்கா, நம்மளுக்கு வந்து நல்ல லாபத்துக்கு வந்து வர நேரம் அந்த இடத்த நம்ம கொடுக்கறா இருந்தால் சரிதானே, அது பிறகு எதுக்காக இழுத்து வச்சுட்டு இருக்கணும், மாமாட்ட சொல்லுங்க, இதனால எங்கள் லாபம் தான் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நான் இதை பற்றி பேசுகிறேன் பார்வதி, நீ கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. நம்ம ரகுராம் கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. நம்ம ரகுராம், என்ன ஜானகி நீ இப்படி பேசிட்டு இருக்க, அதனால எவ்வளோ பாதிப்பு வரும் உனக்கு புரிஞ்சுதா, அதுக்காக இது கொடுக்கண்டா அப்படின்னு வந்து நான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க இதில் உறுதியாக வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்லுறாங்க. இதெல்லாம் சரிப்படாது அப்படின்னு வந்து நம்ம பத்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க பார்வதி. இந்த பாருங்க அண்ணி, நம்ம லாபத்தில் தான் வந்து இது பாதிக்கும், அதனால எதையாவது பண்ணி எது வந்து உங்கள் அந்த மாமாவை கொடுக்க வைக்கணும் உங்கள் அண்ணனை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, ஒரு குடுக்குடுப்பக்காரனை ஏற்பாடு பண்ணி நைட்டோடு நைட்டாக அவன் குடுக்குடுப்பை குலுக்கி கண்டிப்பாக வந்து இந்த இடத்த 2 மடங்கு லாபம் தரவேலுக்கு கொடு, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல வைப்பான். அதோட வந்து அன்னை வந்து ஒத்துக்காப்புல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து பார்வதிட்டு சொல்கிறாங்க. நல்ல ஐடியா அப்படின்னு வந்து ஒரு குடுகுடுப்பக்காரன் நைட்டோடு நைட்டாக வந்து குலுக்க வைக்கிறாங்க. ரூபாயை கொடுத்து நம்ம பத்மா வந்து செட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து கண்ணை விழிச்சி ஜானகி அம்மாவோட பார்க்குறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து குடுக்குடுப்புக்காரை சொல்லலாம், இந்த பாருங்க, இந்த வீட்டு மகராசருக்கு ரொம்ப நல்ல மனசு, அதனால தான் ஏகப்பட்ட லாபத்துக்கு சொத்தை வந்து விற்று அதை பங்கு வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து நல்லா இருக்கணும்னு நினைக்காரு. ஆனால் 2 மடங்கு லாபத்துக்கு வர நேரம் கொடுத்துருந்தாதான் நல்லது, அப்படி கொடுத்தா வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து வாழ்க்கை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம வந்து வீடு இடத்த விற்கிறது வந்து இந்த குடுகுடுப்பக்காரனுக்கு எப்படி வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு வந்து ரகுராமும் ஜானகியும் இதில் ஏதோ சதி இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்து யோசித்துக்கிட்டே இருக்காங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம பத்மா வந்து திடுதப்புன்னு எலும்பி போய் ஜன்னலோடு பார்த்தா எல்லாம் சரியில்லை, இவ தான் செட் பண்ணி வர வச்சிருப்பாளா, இவ திருந்திட்டேன்னு வேற நடிச்சிட்டு இருக்கா, இதெல்லாம் நடிப்பா உண்மையான்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே, நம்ம பத்மாவின் முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு வந்து மணி வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட அந்த குடுகுடுப்பக்காரையும் சொல்லிட்டு போன பிறகு மணி வந்து குடுகுடுப்பக்காரனாட்டு வந்து வேஷம் போடுறாங்க. போட்டுக்கிட்டு அதே மாதிரி வெளியே நின்று சொல்கிறாங்க, 2 மடங்கு லாபத்துக்கு யாருக்கும் கொடுக்கண்டா, மக்கள் நலன் தான் நம்மளுக்கு முக்கியம், அதனால கண்டிப்பாக வந்து அந்த கம்பெனிக்காரனுக்கு கொடுத்தா ஆபத்து தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நம்ம பத்மாவுக்கு ஐயோ இவன் நல்ல விதமாக குடி கொடுப்பே குளிக்கிட்டு போனால் இப்போ வந்து மாற்றி சொல்லுறான், இதனால அண்ணனோட மைண்டு மாறிட போதே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இது சரிப்படாத அந்த குடுகுடுப்பக்காரனை பார்த்து வெளுத்தெடுக்க வேண்டியதான், ரூபாயை வாங்கிட்டு இப்படி எசுக்கு புசுக்கா வேலையை பார்க்குறானே அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க நம்ம பத்மா. அந்த ஓடி போகிறாங்கங்க. ஓடி போய் வந்து அந்த குடுகுடுப்பக்காரனை பிடிச்சி, இந்த பாருப்பா, நீ எதுக்காக இப்போ மாற்றி சொல்ல, என்னைக்கிட்ட ரூபாயை வாங்கிட்டு நீ ஏன் இப்படி பித்தலாட்டம் பண்ணுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையை வந்து சாடுறாங்க. நம்ம குடுகுடுப்பங்காரனா வேஷம் போட்டுட்டு இருக்க மணி நம்ம பத்மாவை பார்க்குறாங்க. ஏண்டி இதெல்லாம் உன்னோட வேலையா, உன்னோட வேலைன்னு தெரிஞ்சுதாண்டி நான் இப்படி செய்கிறேன், நீ நல்லவ மாதிரி திருந்தினவ மாதிரி நடிச்சே எல்லாத்தையும் நம்ப வச்சு கழுத்திருக்கல, இவன் நான் விட மாட்டேன்டே, இப்பவுமே தொலியை உரிச்சி உன் அண்ணன்ட்ட தொங்க போட்டுறேன், நீ எவ்வளோ ஏமாத்து பண்ணிட்ட இப்போதான் தெரியுது. அதெல்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு 2 மடங்கு லாபத்தில் விற்றா நம்மளுக்கு தானே பங்கு தரும்னு சொல்லியிருக்கு, நம்ம பங்கு தானே வந்து நல்லா வாங்கும், அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. உனக்கு பித்தலாட்டம் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடி போய் சீனுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இந்த வேலையை பண்ணுனாடா அப்படின்னு வந்து. அதே நேரம் வந்து நம்ம மாயா பார்க்குறாங்க, அத்தை நல்லவங்க மாதிரி எல்லாம் திருந்திட்டேன், இப்போ நான் நல்லவா, அதனால இந்த வீட்டிலே இரு மாயா அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னாங்களே, அப்போ அத்தை செய்ததெல்லாம் வந்து பொய்யா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை என்ன திருந்தலை, அவங்க சும்மா தான் வேணும்னே வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு என்ன இந்த குடும்பத்து மேலே உள்ள கெட்ட குணம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மாயா. அடுத்த நாள் காலையில் பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து எல்லாரும் ஒவ்வொரு தொழிலில் வந்து இது விருப்பம் இருக்கும்ல, அப்படி உள்ள எல்லாத்துக்கும் வந்து ஆசை இருக்கும், அப்படி யார் யார் என்னென்ன தொழில் பண்ணதுன்னு ஐடியா போட்டிருக்கா எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு முடிவை வந்து கேட்கறதுக்கு தயாராகிட்டாங்க நம்ம ரகுராம். அப்போ தான் நம்ம சீனு சொல்கிறாங்க, மாமா என் மனைவி அதான் மாயா நல்லா வந்து டான்ஸ் ஆடுவா, அவளுக்கு டான்ஸ் மேலே அவளுக்கு தனி திறமை இருக்குது, அவள் ஒரு டான்ஸ் கிளாஸ் வைக்கணும்னு வந்து விரும்புகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. அதே நேரத்தில் என் கணவர் வந்து ஒரு பெரிய டெக்ஸ்டைல் வைக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு வந்து நம்ம மாயாவை வந்து நம்ம சீனுவை பார்த்து சொல்கிறாங்க. ஆள் ஆளுக்கு உள்ள திறமைகளை சொல்லி வந்து நம்ம ரகுராம சந்தோஷப்படுத்துகிறாங்க. அப்போ தான் நம்ம ஜானகியம்மா கேட்குறாங்க, ஏங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு முடிவை கேட்டீங்க, ஏன் நம்ம தனா கிட்ட உனக்கு என்ன வேணும் என்ன வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன்னு கேட்கல அப்படின்னு வந்து கேட்க நேரம், அவள் இந்த வீட்டை பொறுத்தவரையில் என்னை பொறுத்தவரையில் அவள் விருந்தாளி தான், அவளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் என்ன பண்ண, நான் வந்து எனக்கு ஒரு நல்ல குணம், நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் கூட அவங்களுக்கும் நம்ம வீட்டில் உள்ள சேரில் பங்கு இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து அவளுக்கும் கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரம் நம்ம தனா சொல்கிறாங்க, எனக்கு இந்த சேரில் பங்கு இதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, எனக்கு என் மாப்பிள்ளை என் கணவர் கதிர் கூட நான் சேர்ந்து வாழணும், எனக்கு அதுதான் ஆசை, அதுதான் நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். வேறு ஒன்றும் உங்கள் சொத்து பத்து சுகம் சொத்து இதுக்கெல்லாம் நான் ஆசைப்படக்கூடிய ஆள் நானே இல்லை, கதிரும் இல்லை, எனக்கு இந்த வீட்டில் அப்படி ஒரு உரிமை தேவை கிடையாது அப்படின்னு வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து நெத்தி அடி அடிச்சு விட்றாங்க. இதை பார்த்து நம்ம ரகுராம் கலங்கி போய் நிற்கிறாங்க. நம்ம பொண்ணு எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக அவள் கணவரை விட்டு கொடுக்காம இந்த நேரமும் பேச நம்மளுக்கு வந்து சாதகமாக நம்ம கதிரை பிரிச்சிடலாம், அவன் மைண்டை மாற்றிடலாம் அப்படின்னு வந்து செக் வச்சோம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நம்ம தனா தயாராக இல்லை, அவளுக்கு இது வந்து கதிர் தான் தேவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்கங்க. நம்ம ஜானகி அம்மா ரகுராம்கிட்ட பேசுகிறாங்க, கதிர் இவ்வளோ அவளுக்கு வாழ்க்கையில் தனா வாழ்க்கையில் முக்கியம், நீ அவன் நிரூபிச்சிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க ஜானகியம்மா.